இந்தியாவிற்கு வந்த நைஜீரிய நாட்டு இளைஞர் இந்திய பெண்களை காதல் வலையில வீழ்த்தணும், அதன் மூலயமா தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றணும்னு சொல்லி ஒரு பயங்கரமான திட்டத்தோடு இந்தியாவிற்கு வந்திருக்காரு. இந்த நைஜீரியா நாட்டு இளைஞர் போதைப் பொருள் கடத்தல் மன்னன். இவன் இந்தியாவுக்கு வந்து இங்க உள்ள போதை பழக்கத்துக்கு ஆளான இளம் பெண்களை குறி வச்சு அந்த பெண்களுக்கு காதல் வலை வீழ்த்திருக்காரு. அதுக்கு பரிசா தான் கொண்டு வந்த போதைப் பொருளை இலவசமா கொடுத்திருக்காரு. இதனால நைஜீரிய நாட்டு இளைஞர் மேல போதைக்கு உள்ளான இந்திய பெண்கள் அளவு கடந்த பாசத்தோடு திரிஞ்சிருக்காங்க. தன்னுடைய காதல் வலையில் விழுந்த இந்திய பெண்களை இலவசமா போதைப் பொருள் கொடுத்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறத அவரு வழக்கமா வச்சுட்டு வந்திருக்கான். இதுவரைக்குமே காதல்ங்கிற போர்வையில 6 இந்திய பெண்களை மயக்கி திருமணமும் செஞ்சுக்கிட்டதா தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அப்படி திருமணம் செய்த இளம் பெண்களை போதைப் பொருட்களை விற்கும் ஏஜெண்டா அந்த ஆளு மாத்தி வச்சிருக்கான். போதைக்கு அடிமையான இந்திய பெண்களை கண்டறிந்து அவர்களுக்கு இலவசமா போதைப் பொருட்களை வழங்கி மேலும் காதல் வலை வீசிக்கிட்டே வந்திருக்காரு. அதனால போதைக்கு உள்ளான நிறைய இந்திய பெண்கள் இவருடைய கட்டுப்பாட்டு கீழே வந்துட்டாங்க. தன்னுடைய காதல் வலையில விழுகிற போதை இளம் பெண்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட அனைத்து பெண்களையுமே ஒரு கட்டத்துல போதைப் பொருள் விற்கும் ஏஜெண்டா மாத்தி வச்சிருக்கான். இந்தியாவில் போதைப் பொருள் விற்கிற நகரங்களையும் மாற்றிக்கிட்டே வந்திருக்கான். அதாவது ஹைதராபாத், பெங்களூர், கோவா என்று 3 மாதத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு சிட்டியாக மாறி மாறி அங்கே போயிட்டு போதைப் பொருள் விற்கிறத வாடிக்கையாக வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. 5 வீடுகளை வாடகைக்கு எடுத்து போதைப் பொருள் விற்பனை செய்து வந்திருக்கான். அடிக்கடி நகரங்களை மாற்றி வந்ததால நைஜீரியா போலீசாரால இவரை கண்டுபிடிக்கவே முடியல. இந்திய நாட்டு போலீசாருக்கும் டிமிக்கி கொடுத்து வந்திருக்கான். இந்த நிலையில ஹைதராபாத்தில் நர்ஸ் ஒருவர் போதைப் பொருள் விற்பனை செய்வதாக ரகசிய தகவல் ஒன்று இந்திய போலீஸுக்கு வந்திருக்கு. உடனடியா அந்த நர்ஸோட வீட்டுக்கு போனவங்க அங்க சோதனை நடத்தி பார்த்திருக்காங்க. அங்க ஏராளமான போதைப் பொருட்கள் இருக்கிறத கண்டு போலீசார் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. உடனடியா அந்த நர்ஸை கைது செஞ்சு விசாரிச்சிருக்காங்க. அப்போ நைஜீரிய வாலிபர் ஒருவர் கூட எனக்கு காதல் இருந்துச்சு, நான் போதைப் பொருள் பழக்கத்துக்கு அடிமையாயிட்டேன், காலப்போக்கில் அந்த இளைஞர் எனக்கு காதல் வலை விரிச்சான், அவனுடைய காதலில் மயங்கி ஒரு கட்டத்தில் நான் அவன் கூடவே அவன் தொழிலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லி அந்த நர்ஸு சொல்றதை கேட்டு போலீசார் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிருக்காங்க. மேலும் என்னை போன்று போதைப் பொருளுக்கு அடிமையான பெண்களை அவன் மயக்கி வச்சிருக்கான், அவங்க மூலமா அவன் தன்னுடைய தொழிலை விரிவுபடுத்திட்டு வரான்னு சொல்லி மேலும் ஒரு தகவலை சொல்லும் பொழுது போலீசார் அலர்ட் ஆயிட்டாங்க. போதைப் பொருள் விற்கும் பொழுது ரகசிய குறியீடுகளை பயன்படுத்தி போதைப் பொருள் விற்பனை செய்து வந்தேன் என்று அந்த நர்ஸு சொல்லியிருக்காங்க. மும்பையில் கஞ்சா விற்பதற்கு கடல் பச்சை என்றும், போதைப் பொருள் தேவையா என்பதற்கு 3 கொஸ்டின் மார்க் கேள்விக்குறிகளும், போதைப் பொருள் வேண்டும் என்பவர்களுக்கு ஸ்கோர் என்னும் செய்தியை அனுப்பி போதைப் பொருள் விற்பனை படுஜோராக செய்து வந்திருக்கிறாங்க. ரகசிய குறியீடுகளை பயன்படுத்தி இவங்க தெள்ள தெளிவாக தன்னுடைய போதைப் பொருள் விற்கும் பிசினஸை நைஜீரிய நாட்டு இளைஞன் இந்திய பெண்கள் மூலமா தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றிட்டு வந்திருக்கான். அந்த நர்ஸு கொடுத்த தகவலின் அடிப்படையில் நைஜீரிய நாட்டு இளைஞனையும் போலீசார் கைது செய்து இவனுக்கு துணை செய்யற அந்த போதை பெண்கள் யார் யாருன்னு சொல்லி போலீசார் சல்லடை போட்டு தேடிட்டு வராங்க.
நைஜீரியா நாட்டிலிருந்து போதைப் பொருள் கொண்டு வந்து இங்க இந்திய நாட்டுல போதைக்கு அடிமையான இளம் பெண்களை குறி வச்சு தன்னுடைய காதல் மூலயமா அந்த பெண்களை வீழ்த்தி இலவசமா போதைப் பொருளை கொடுத்து தன்னுடைய கண்ட்ரோல்ல எடுத்து அவனுடைய பிசினஸை படுஜோரா செஞ்சுட்டு வந்த சம்பவம் இந்திய நாடு முழுக்க மிகுந்த அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. உண்மை சம்பவங்களையும் நெகிழ்ச்சியான சம்பவங்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Jupiter Seithigal சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.